திருச்சிற்றம்பலம். ஆன்மாவிற்கு அமைகின்ற ஐந்து வகை சரீரங்கள் பற்றிய கருத்தினை இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். அன்னமய கோஷம் என்பது பரு உடம்பு, அதாவது தூல சரீரம், புலப்படுகின்ற சரீரம். இது பூதங்கள் ஐந்து, ஞான இந்திரியங்கள் என்று சொல்லக்கூடிய அரிக்கருவிகள் ஐந்து, அதாவது மெய், வாய், கண், மூக்கு, செவி, இந்த ஐந்து, கண்மேந்திரியம் ஐந்து, செயற்கருவிகள் வாக்கு, பாதம், பாணி, பாயுரு, உபத்தம் ஆகிய 15ம் கொண்ட தூல சரீரம். அதன் பிறகு பிராணமய கோஷம், அது சூக்கும சரீரம், நுண் உடம்பு என்று சொல்லப்படுகின்றது. மனம், புத்தி, அகங்காரம், சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்று சொல்லக்கூடிய தன்மாத்திரைகள் ஆகிய 8 தத்துவங்கள் கொண்ட புரியட்ட காயம் என்பது இது. கண்மேந்திரியங்கள், பிராணாதி வாயுக்கள் ஐந்தும் சேர்ந்து பிராணமய கோஷம். இது கிரியாசக்தியின் காரிய ரூபமாகும். இந்த பிராணமய கோஷம் என்பது சூக்கும சரீரம், நுண் உடம்பு. இதற்கு அடுத்ததாக மனோமய கோஷம் என்று சொல்லுகின்ற குண உடம்பு. இந்த 23 தத்துவங்களுக்கு அப்பால் 24வதாகிய சித்தம் கொண்ட குணசரீரம். அதாவது ஞானேந்திரியங்கள் ஐந்து, மனம் இவை 6 தத்துவங்களும் சேர்த்து மனோமய கோஷம் என்று சொல்லப்படுகின்றது. இது சூட்சும தேக ரூபம், குணம் உடம்பு, குணசரீரம். இதற்கு அடுத்ததாக விஞ்ஞானமய கோஷம், அது கஞ்சுக உடம்பு என்று சொல்லப்படுகின்றது. குணத்தத்துவத்திற்கு மேலே உள்ள புருடன் என்பது ஒரு தனி தத்துவம் அல்ல. காலம், நியதி, கலை, வித்தை, அராகம் என்ற இந்த ஐந்தும் கூடியது கஞ்சுக சரீரம். கஞ்சுகம் அப்படின்னு சொன்னால் சட்டைன்னு பொருள். ஞானேந்திரியங்கள் புத்தி தத்துவத்தோடு சேர்ந்து விஞ்ஞானமய கோஷம், இது அறிவு மயமான ரூபமாக இருப்பது. அதனால தான் இதனை விஞ்ஞானமய கோஷம் என்று சொல்லுகிறார்கள். அதற்கும் மேலானதாக ஆனந்தமய கோஷம் என்று ஒன்று உண்டு. அது காரண உடம்பு.
முதல்ல பார்த்தது பருவுடம்பு, இரண்டாவது பார்த்தது நுண்ணுடம்பு, மூன்றாவதாக நாம் பார்த்தது குண உடம்பு, நான்காவதாக கஞ்சுக உடம்பு, இந்த ஐந்தாவதாக இருப்பது காரண உடம்பு. ஆன்மா மலமும் தானுமாய் புருட தத்துவம் இடமாக கொண்டு நிற்கின்ற இறுதி நிலை மாயை என்னும் தத்துவமாகிய காரண சரீரம். ஆத்மஸ்வரூபானந்தத்தின் பிரதிபிம்பத்தோடு கூடிய விருத்திகளின் லயத்துக்கு இடமான காரண தேகம் எதுவோ அதுவே ஆனந்தமய கோஷம் என்று சொல்லப்படுகின்றது. ஆக இந்த ஆன்மாவிற்கு ஐந்து சட்டைகள், அதாவது ஐந்து உடம்புகள் நமக்கு கொடுக்கப்படுகின்றது. இதிலே நம்ம பார்க்கின்ற இந்த பரு உடம்பு அது மட்டும்தான் இறப்பிற்கு உட்படுகின்றது. அந்த 15 கருவிகள் மட்டுமே அது அழிகின்றது, மீண்டும் பிறப்பிற்கு உட்படுகின்றது. இப்படித்தான் இந்த சரீரங்கள் நமக்கு கொடுக்கப்படுகின்றது. திருச்சிற்றம்பலம்.